ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றிங்க. புளிச்சக்கீரை கடையில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வெறும் சாதத்தோட இந்த புளிச்சக்கீரை கடையில் கொஞ்சம் போட்டு அதோட நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து பிணைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அந்தளவுக்கு அமிர்தமாட்டம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு கட்டு வந்து புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு மண் சட்டியில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே கீரை கடையிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கொத்து சட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கீரை கடையிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். வழுவழுன்னு இருக்கிற சட்டியாக இருந்தால் கடையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். கீரை வேகிறதுக்கு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சா போதும். ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம். ரொம்ப தண்ணி வச்சிங்க அப்படின்னா தண்ணி வேஸ்ட் ஆயிரும். அந்த கீரை வே வெந்து வந்து அந்த தண்ணியிலே நம்ம கடையிற மாதிரி பக்குவமாக தண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு ஓரமாக வேகட்டும். இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் போல் வெந்தயம், அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பதினஞ்சு பல்லு பக்கம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், இதையுமே சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா வறுத்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த கீரையோடு சேர்த்து நல்லா கடைஞ்சி விட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அருமையான மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாலாம் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகோட என்கிட்ட இருக்கிற தாளிப்பு வடகத்தை கலந்துக்கிட்ட ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிட்ட இதை வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு வடகம் வந்து சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கீரை செய்யும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கீரையோட டேஸ்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு வடகம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம சேனல்லே வந்து ஆல்ரெடி பதிவு போட்டிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து ரெண்டு கருத்து கரு கருகப்பளையும் சேர்த்து நல்லா க கலரிக்கலாம் கண்ணாடி பதத்துக்கு. சின்ன வெங்காயமும் இந்த தாளிப்பு வடகமும் அப்படியே அந்த கீரையில் சேர்த்து கடைஞ்சி விட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கீரை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். தண்ணியும் வந்து கம்மியாக தான் இருக்குது. கீரை கடைஞ்சி எடுத்தோம் அப்படின்னா இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். வறுத்து வச்ச மசாலா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இந்தளவுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வேக வச்சு கீரையோடு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இந்த வேக வச்ச கீரையோடு சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வணங்கின வெங்காயம் தாளிப்பொடகத்தோடு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து இதோடய சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு கடைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக கடை கடைஞ்சி விட்ருங்க. வெங்காயம் வரமிளகாய் இதில் எதுவுமே வந்து இருக்கிற இடமே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மஞ்சு வந்திருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிருங்க. கடைஞ்சி கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கட கட கடன் கடைய வேண்டியதாங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக கடைஞ்சி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இதை வந்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா இதோட ஒரு அப்பளம் மட்டும் பொரித்து வச்சிங்கன்னா போதும். நல்லா மூக்கை பிடிக்க சாப்பிடுவாங்க. தட்டில் கொஞ்சம் சாப்பாடு கூட மீதியாகாது. அந்த அளவுக்கு அருமையான சுவையில் இருக்கும். கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றவங்க இஷ்டம் இருந்தால் சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா நல்லெண்ணெயை ஸ்கி ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படியே சாப்பிட்டாலும் அருமையான சுவையில் தான் இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.